Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நாம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, யாருக்கெல்லாம் 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து, யாருக்கெல்லாம் ரத்து இல்லை அப்படிங்கிற பற்றியான ஒரு தெளிவான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் malikai kadai ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். கூடவே இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து போன வீடியோவில் வந்து டிஎன்இபியில் வந்து 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து ரத்து பண்ணுறாங்க வீடுகளுக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ எப்படி ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரூஃப் எல்லாம் வச்சுருந்தேன். 2 மீட்டரில் எடுத்த ரீடிங்கோட டேட்டா ப்ளஸ் இபியில் கட்டின பில்லு எல்லாமே வச்சுருந்தேன். அப்படியும் போக நிறைய பேர் வந்து எனக்கு புரியவே இல்லை, இவ்வளோ வேகமாக சொல்லிட்டு போறீங்களா என்ன அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியாமல் இருக்காது. நீங்கள் இந்த வீடியோ புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து லிங்க்ல ஃபர்ஸ்ட்ல அந்த வீடியோ தரேன். 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்துன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை லைட்டாக பார்த்துக்காங்க, உங்களுக்கு இது வந்து தெளிவாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இபிலேருந்து வந்து 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து பண்ணியிருக்காங்க ஒரு சில வீடுகளில், சரிங்களா? எப்படி ரத்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? எப்படி இருந்தால் ரத்தாகும், எப்படி இருந்தால் ரத்தாகாது, யார் பயப்பட வேண்டாம், யார் பயப்படணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து தெளிவாக படம் போட்டு வச்சிருக்கேன். ஒரு இபி மின்சார கம்பம், சரிங்களா? இபியோட போல் வருது. முதல் வீடு, ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு, சரிங்களா? இந்த 3 வீடுக்குமான ஓனர் ஒரே ஆள். இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க தான் இந்த 3 வீட்டோட ஓனர், சரிங்களா? இந்த ஒரு 3 வீடுமே இந்த உங்களுக்கு தான் சொந்தம், சரியா? இப்போ நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இந்த 3 வீட்டுக்கும் தனித்தனியா இபி லைன் வாங்கி வச்சிருக்கீங்க, சரிங்களா? தனித்தனியா இபி லைன் வந்து போர்ல இருந்து வருது, சரிங்களா? இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த 3 வீட்லையும் 3 தனி குடும்பம், 3 தனி ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க, 3 தனி கிச்சன் இருக்கு, 3 தனி பாத்ரூம் இருக்கு. அப்படின்னா இது வந்து பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் அந்த 3 வீட்டுக்குமே 300 யூனிட் தனித்தனியா இப்போ அந்தந்த மீட்டருக்கு வந்துடும். இன்னைக்கு பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போ 1 2 3 3 வீடு இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 3 வீட்லையுமே இந்த தனி செட்டப் இல்லை, சரிங்களா? தனியாக ஃபேமிலிக்கான அமைப்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து மெர்ஜ் பண்ணிடுறாங்க. என்னாச்சு ரீசன் அப்படின்னா, இப்போ வந்து முதல் 1 2 3 வீடு இருக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வீட்டில் பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க, அவங்க பக்கத்தில் இருக்க ரெண்டாவது வீடையும் சேர்த்து எடுத்துட்டாங்க. ஆனால் செகண்ட் வீட்டில் வந்து அவங்க ஒன்றுமே பண்ணலை, நைட் படுக்கிற மட்டும் போகிறாங்க, ஏசி மட்டும் அவங்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் பார்த்து வந்து மெர்ஜ் பண்ணிடுறாங்க. இந்த மீட்டர், சரிங்களா? இது இந்த இருக்குல்ல, இபிலேருந்து எடுக்கிற இந்த மீட்டர் வந்து இங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். இந்த 2 இபி மீட்டரை வந்து மெர்ஜ் பண்ணியிருந்தாங்க. மெர்ஜிங்னு நான் போன வீடியோவில் நிறைய சொல்லியிருந்தேன், அதுதான் உங்களுக்கு புரியல நினைக்கிறேன் நிறைய பேர்த்துக்கு. மெர்ஜிங் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணி இணைக்கிறாங்க. 2 மின் மீட்டரை வந்து ஒன்றிணைத்தல், மெர்ஜிங்னா ஒன்றிணைத்தல், ரெண்டையும் சேர்த்துருந்தாங்க, சரிங்களா? இப்போ ரீடிங் எடுக்க வருவார்லாம், இந்த இதுக்கு ரீடிங் எடுக்க வருவர் வந்து இங்கேயும் ரீடிங் எடுப்பாரு, இங்கேயும் ரீடிங் எடுப்பாரு, அதுல எந்த சேஞ்சுமே கிடையாது. அவங்களோட சர்வர்ல போன உடனே இந்த 2 மீட்டர்ல ஓடுனதும் பிளஸ் ஆகிக்கிடும், சரிங்களா? உதாரணமா இவங்க 150 யூனிட் ஓட்டியிருக்காங்க, இவங்க 100 யூனிட் ஓட்டியிருக்காங்க.
இந்த 150 யூனிட்டும் இந்த 100 யூனிட்டும் பிளஸ் ஆகி ஒரே ஒரு மீட்டருக்கு மட்டும் தான் நீங்க பில் கட்டுற மாதிரி வரும். சரிங்களா? நீங்க ரெண்டு இதுக்கு கட்ட வேண்டாம். அந்த வீடியோவையும் ஒரு டைம் பாருங்க, தெளிவா புரியும். சரிங்களா? இந்த ஒரே பில்லுல நீங்க இந்த ரெண்டு வீட்டுக்கான பில்லை சேர்த்து கட்டிடுவீங்க. அப்படிங்கும் பட்சத்துல இந்த வீட்டுக்கு பில் அதிகமா வரும். ஏன் அதிகமா வரும்னா 100 யூனிட் இந்த வீட்டுக்கு, இந்த அதாவது இந்த கனெக்ஷனுக்கு 100 யூனிட், இந்த கனெக்ஷனுக்கு 100 யூனிட் இருக்குல்ல, அப்படி கனெக்ஷனுக்கு வந்து தனித்தனி 100 யூனிட் வந்து தர மாட்டாங்க. சரிங்களா? ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு 100 யூனிட் மட்டும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்போ 150 யூனிட்டும் 100 யூனிட்டும் சேர்ந்து 250 யூனிட்டுக்கு 100 யூனிட் மட்டும் கட் ஆகும், 150 யூனிட்டுக்கு பில் வந்துடும். சரியா? இதுதான் இது உள்ள கால்குலேஷனு. இப்போ நீங்க 3 வீடு வச்சிருக்கீங்கன்னா இந்த ஸ்டெப்பு படி கரெக்டா இருக்கணும். தனி குடும்பம் இருக்கணும், தனி ரேஷன் கார்டு இருக்கணும், தனி சமையல் அறை இருக்கணும், தனி பாத்ரூம் இருக்கணும். சரிங்களா? இப்போ 3 வீட்லயும் தனித்தனி ஆள் இருக்காங்க, தனித்தனி ஃபேமிலி இருக்கு. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அப்பார்ட்மெண்ட் செட்டப்ல தனியாக கிச்சன் எல்லாமே இருக்குன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு வீட்டில் கிச்சன் இருக்கு, இங்க கிச்சன் இல்லை.
ஒரே ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்துட்டு இந்த ரெண்டு வீட்டையும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறாங்க. மோட்ரு ஒரு கனெக்ஷனில், ஏசி ஒரு கனெக்ஷனில், இந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறாங்க பட்சத்தில் இந்த மீட்டரை வந்து மெர்ஜ் பண்ணிடுறாங்க.
இப்படி தனி வீடா இருந்தாலும் சரி, இப்படி மாடி வீடா இருந்தாலும் சரி. இப்போ மாடி வீட்டில் 2 கனெக்ஷன். சரிங்களா? இங்கிருந்து லைன் வந்து இந்த வீட்டுக்கும் போகுது, இந்த வீட்டுக்கும் போகுது. சரிங்களா? மீட்டர் ரெண்டும் கீழே இருக்கு. ஏன்னா மாடி வீட்டுக்கு மேலே வைக்க முடியாது, கீழே தான் வைக்கணும். சரியா? இப்போ இப்படி வீடு இருந்தாலும் இங்கேயும் தனித்தனி ஃபேமிலி ஒழுங்கா இருக்காங்களா? சரிங்களா? படிக்கட்டு வந்து வெளியோடி போகுதா உள்ளோடி போகுதாங்கிறத பார்க்காங்க. ஏன்னா உள்ளோடி போனா கண்டிப்பா கீழ் வீட்டுக்காரங்க தான் மேலே யூஸ் பண்ணுவாங்க, மேல் வீட்டுக்காரங்க தான் கீழே யூஸ் பண்ணுவாங்க. அதனால இதுலயும் மெர்ஜ் பண்ணிருந்தாங்க, ஒன்றிணைத்திருந்தாங்க. கரண்ட் பில் வந்து ரெண்டும் தனித்தனியா எடுத்து ஒரே இதுவாக தான் வரும். சரிங்களா? அதனால இதையும் நோட் பண்றாங்க. சரிங்களா? எப்படி சார் மெர்ஜ் பண்றாங்க? இப்போ உங்க ஆதார் கார்டு லிங்க் பண்ணிருக்கீங்களா, அப்படி பார்த்து மெர்ஜ் பண்றாங்கன்னா அப்படி கிடையாது. நேர்ல வராங்க, சஸ்பென்சஸா ஒரு விசிட் மாதிரி வராங்க. வந்து இந்த வீட்டுல யார் இருக்கா, இந்த வீட்டுல யார் இருக்கா, யார் இருக்கா, உங்க ரேஷன் கார்டை கொடுங்க, இது நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியா, நீங்க என்ன யாரு, அவங்க கண்ணால பார்த்துட்டு மெர்ஜின்னு சொல்லிட்டு நம்பர் நோட் பண்ணிட்டு போயிருந்தாங்க. இந்த மீட்டரை கை வைக்க மாட்டாங்க, கலத்த மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. சரியா? அப்படி பண்ணிட்டு போறப்ப இது ரெண்டும் அவங்களோட சர்வர்ல வந்து அது இணைஞ்சுக்கிடும். அந்த டேட்டா வந்து நம்மளால இப்ப எடுக்க முடியல, எடுத்தா நான் போன வீடியோல அதையும் சேர்த்தே வச்சிருப்பேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இந்த ரெண்டு வீட்டையும் இணைச்சிட்டாங்க. சரிங்களா? மின் மீட்டரை வந்து ரெண்டையுமே இணைச்சிட்டாங்க. கரண்ட் பில் அதிகமா வந்துட்டு இப்போ இதை வந்து அன்மெர்ஜ் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஒன்றா இருக்கிறத வந்து தனித்தனியா பிரிக்கணும். எனக்கு தனித்தனியா 100 யூனிட் வேணும்னா அவங்க என்ன செய்யணும்னு சொல்றாங்கன்னா, தனி ரேஷன் கார்டு, தனி ஃபேமிலி, தனி கிச்சன், பாத்ரூம் செட்டப் எல்லாம் வச்சு இந்த ஃபேமிலியை நீங்க கொடுத்தேன்னு வச்ச பிறகு நீங்க மனு கொடுத்து அவங்க வந்து பார்த்த பிறகுதான் அன்மெர்ஜ் அப்படின்னு பண்றாங்க. சரிங்களா? அது ஒரு பெரிய ப்ராசஸ், நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. சரி, இன்னொருத்தவங்க டவுட் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஒரே வீட்டுல நாங்க சப்மீட்டரா இந்த மாதிரி மீட்டர் வச்சா எதுவும் இணைக்காங்கன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து என்னன்னா, 3 வீடு இருக்கு, 1 2 3, ஒரே ஒரு கனெக்ஷன் வாங்கியிருக்கீங்க, மீதி 2 சின்ன சின்ன குட்டி ரூம் மாதிரி ஏதோ வச்சிருக்கீங்க, பேச்சுலருக்கு யாருக்கோ வாடகை விட்டுருக்கீங்க. நீங்க தனியா இந்த மாதிரி ஒரு மீட்டரை விலை கொடுத்து வாங்கி 2 வீட்டுக்கும் பொருத்திருக்கீங்க அப்படின்னா அந்த இதுல வந்து தனியா ரீடிங் எடுக்க மாட்டாங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. ஒருத்தவங்க அப்படியே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதனால பயப்படுறதே கிடையாது. ஏற்கனவே இந்த செட்டப்ல வச்சாலே உங்களுக்கு கரண்ட் பில் அதிகமாக தான் வரும், சரிங்களா? அதனால இந்த மாதிரிலாம் வந்து ரீடிங் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்னா யார் பயப்பட வேண்டாம்னா, என்கிட்ட ஒரு வீடு தான் இருக்கு, ஒரு மீட்டர் தான் வச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த மாதிரி நிறைய வீடு வச்சிருக்கவங்க தான் இப்போ இதை வந்து யோசிக்கணும், சரிங்களா? யோசிக்கணும்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்க தனித்தனி கனெக்ஷன் வாங்கியிருந்தா தனித்தனி ஃபேமிலியை கொடுத்தன வைக்கணும், சரிங்களா? யார் பயப்படணும் அப்படின்னா, தனித்தனி வீடு வச்சிருக்கீங்க, சரியான ஃபேமிலி வாடகை கொடுக்குங்களே. இப்போ இந்த ரெண்டு வீட்டுக்கும் இந்த ரெண்டு வீடை வாடகைக்கு எடுத்தவங்க இந்த மூணாவது வீட்டையும் சேர்த்து வாடகைக்கு எடுத்திருக்காங்க, இங்கேயே புழங்குறாங்க, இங்க சமைக்க மாட்டேங்காங்கன்னா இதையும் இதையும் சேர்த்துருவாங்க, சரிங்களா? இந்த மாதிரியான பிரச்சனை தான் வருது. வேற மாதிரி உங்களுக்கு நீங்க எதுவுமே பயப்பட வேண்டாம். இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தனியா மின் ஒரு ரசீதுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ரசீதுங்கிறது எதுக்குன்னா நீங்க தனியா ஒரு மின் இணைப்பு வாங்குறதுக்கு தான் ரசீது, சரிங்களா? அதுக்காக 100 யூனிட் கொடுக்கணும் ஒன்றும் இல்லை. இப்ப அப்படிலாம் அவங்க பாக்குறதே கிடையாது. விசிட் வருவாங்க, சரி இல்லைன்னா இது பண்ணிட்டு போயிருந்தாங்க, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். உங்களோட சந்தேகம்லாம் தீர்ந்திருக்கும் நான் நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது இந்த மாதிரி மல்டிபிள் கனெக்ஷன் வச்சு கரெக்டாக ஃபேமிலியை செட் பண்ணலை, வேற எதுவும் இதுவாக இருக்குன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஷேர் பண்ணுங்க. அந்த வீடியோவும் பாருங்க. உங்களுக்கு எதுவும் டவுட்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்க சந்தேகத்தை தீர்த்து வைக்கேன். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.